வணக்கம் மக்களே. கடைசி நாலு ஓவர்ல பேட்டிங்ல சொதப்பிய ராஜஸ்தான் ராயல்ஸ் வெற்றியை கிட்டத்தட்ட உறுதி செஞ்சு வச்சிருந்த போட்டியில எதிர்பாராத விதமா தோல்வியை தழுவிருக்காங்க. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் த்ரில் வெற்றி பெற்று டாப் ஃபோர் இடத்துக்கு முன்னேறி இருக்காங்க. இந்த போட்டி தொடங்குறதுக்கு முன்னாடி ராஜஸ்தான் ராயல்ஸ் ஏழு போட்டியில ரெண்டு வெற்றி பெற்று அஞ்சு தோல்வியோட புள்ளிப்பட்டியல எட்டாவது இடத்தை பிடிச்சிருந்தாங்க. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி ஏழு போட்டியில நாலு வெற்றி பெற்று மூணு தோல்வியோட புள்ளிப்பட்டியல நாலாவது இடத்துல இருந்தாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் தன்னோட முந்தைய போட்டியில தோல்வியை தழுவின நிலையில கட்டாய வெற்றியை எதிர்நோக்கி களமிறங்கியிருந்தாங்க. இந்த வெற்றியின் மூலமா எல்எஸ்ஜி சிஎஸ்கேக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். டாஸ் வின் பண்ண லக்னோ அணி கேப்டன் ரிஷப் பண்ட் பேட்டிங்கை தேர்வு செஞ்சாரு. அதன்படி லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி பேட்டிங் செஞ்சாங்க. தொடக்க வீரர்களா மிச்சல் மார்ஷ் மற்றும் எய்டன் மார்க்ரம் களம் இறங்கினாங்க. இந்த தொடர்ல இதுவரைக்கும் நல்ல தொடக்கத்தை கொடுத்துட்டு வந்த இந்த கூட்டணி இந்த போட்டியிலேயும் அதை செய்ய தவறிட்டாங்க. மிச்சல் மார்ஷ் நாலு ரன்கள்ல ஆட்டமிழக்க அவரை தொடர்ந்து களத்துக்கு வந்த நிக்கோலஸ் பூரன் பதினோரு ரன்களையும் ரிஷப் பண்ட் மூணு ரன்களையும் ஆட்டமிழந்துட்டாங்க. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி ஐம்பத்தி நாலு ரன்களுக்கு மூணு விக்கெட்களை இழந்து இக்கட்டான சூழல்ல மாட்டிக்கிட்டாங்க. இந்த சூழ்நிலையில இம்பாக்ட் வீரரா ஆயுஷ் பதானி மார்க்ராமோட கையை சேர்த்தாரு. இந்த கூட்டணி அணிக்கு ரன்களை சேர்த்தாங்க. ரெண்டு பேரும் சிறப்பா விளையாடி அரை சதம் கடந்தாங்க. ஒரு கட்டத்துல மார்க்ராம் அறுபத்தி ஆறு ரன்கள்ல ஆட்டம் இழந்துட்டாரு. அதனை அடுத்து பதானியும் ஐம்பது ரன்கள்ல ஆட்டம் இழந்துட்டாரு. இறுதியில லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி அஞ்சு விக்கெட் இழப்புக்கு நூத்தி எண்பது ரன்கள் எடுத்திருந்தாங்க. அப்துல் சமாத் முப்பது ரன்களுடனும் மில்லர் ஏழு ரன்களுடனும் ஆட்டமிழக்காம இருந்தாங்க. ராஜஸ்தான் அணி சார்பில் அதிகபட்சமா ஹசரங்கா ரெண்டு விக்கெட்ஸை வீழ்த்தி இருந்தாரு. மற்ற பந்து வீச்சாளர்களான ஆர்ச்சர், சந்தீப் சர்மா, தேஷ்பாண்டே இவங்கெல்லாம் தலா ஒரு விக்கெட்ஸை வீழ்த்தி இருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி நூத்தி எண்பத்தி ஒரு ரன்கள் அடிச்சால் வெற்றி அப்படின்ற இலக்கோட களமிறங்கினாங்க. தொடக்க வீரர்களா ஜெய்ஷ்வால் மற்றும் வைபவ் சூரியவன்ஷி களமிறங்கினாங்க. வைபவ் சூரியவன்ஷிக்கு பதினாலு வயசு தான் ஆகுது. இதன் மூலமா அவர் ஐபிஎல் போட்டியை விளையாடுற இளம் வீரர் அப்படின்ற பெருமையை பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாம சூரியவன்ஷி தான் எதிர்கொண்ட முதல் பந்திலேயே சிக்ஸர் பறக்க விட்டாரு. ஜெய்ஷ்வாலோட சேர்ந்து அதிரடியாவும் விளையாடி இருந்தாரு. முதல்ல விக்கெட்டை இழக்கவே எண்பத்தஞ்சு ரன்கள் தேவைப்பட்டுச்சு. சூரியவன்ஷி முப்பத்தி நாலு ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தாரு. அவரை தொடர்ந்து நிதிஷ் ராணா எட்டு ரன்கள்ல ஆட்டம் இழக்க ரியான் பராக் ஜெய்ஷ்வாலோட சேர்ந்து ரன்கள் சேர்த்தாரு. இந்த கூட்டணி அறுபத்தி ரெண்டு ரன்கள் சேர்த்து சிறப்பா விளையாடி இருந்தாங்க. ஜெய்ஷ்வால் எழுபத்தி நாலு ரன்கள் எடுத்து வெளியே போயிட்டாங்க. இவரை அடுத்து பராக் முப்பத்தி ஒன்பது ரன்கள்ல ஆட்டம் இழந்தாரு. இருந்தாலும் ராஜஸ்தான் ராயல்ஸ் பக்கமே ஆட்டம் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா ஹெட்மேயர் அணிக்கு வெற்றியை பெற்று தராம சொதப்பிட்டாரு. லக்னோ அணியோட பந்து வீச்சாளர் ஆவேஷ் கான் சிறப்பா பந்து வீசியிருந்தாரு. இதனால பேட்டர்கள் விக்கெட்ஸ் இழக்க இறுதி வரைக்கும் பரபரப்பா போய் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்துல த்ரில் வெற்றி பெற்றிருக்காங்க.
ஆவேஷ் கான் மூணு விக்கெட்களை வீழ்த்தி இருந்தாரு. இந்த வெற்றியின் மூலமா லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி நாலாவது இடத்துக்கு முன்னேறி இருக்காங்க. ஆர் ஆர் தோல்வியை சந்திச்சதுனால எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. இப்போ சிஎஸ்கே மும்பையோட அடுத்த போட்டியில ஆட போறாங்க. அந்த போட்டியில நல்ல ரன் ரேட்டோட சிஎஸ்கே வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா எட்டாவது இல்லைன்னா ஏழாவது இடத்தை பிடிச்சிருவாங்க. அந்த வகையில எல்எஸ்ஜி சிஎஸ்கேக்கு தான் நல்லது பண்ணிருக்காங்க. நன்றி, வணக்கம்.